வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி இந்த காணொலியில் தண்ணீர் விட்டான் கிழங்கினுடைய பயன்கள், சத்துக்கள், சத்தின் மதிப்புகள் இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சரி வாங்க. அதாவது இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு ஆண்மையை பெருக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்குதுங்க. விந்தணுக்கள் குறைவாக இருக்கும் ஆண்களுக்கு இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரிங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கனுடைய பவுடர் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு டீஸ்பூன் எடுத்துட்டு அதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாலில் கலந்து காலையும் இரவும் 2 வேளையும் ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து குடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும், அதனால் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தற்போது சமீப காலமாக இந்த ஆண்மை குறைவு, அதாவது ஸ்பெர்ம் கவுண்ட் இல்லைன்னா ஸ்பெர்ம் மொட்டிலிட்டி, இது எல்லாமே இப்போ சமீப காலமாக நிறைய பேருக்கு இருக்குதுங்க. அதனால் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கனுடைய பொடியை வந்து சாப்பிடும்போது ஒரு நல்ல பயன் தருங்க. எந்த அளவுக்கு பெண்களுக்கு தைராய்டு பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை இருக்கோ அதே அளவுக்கு ஆண்களுக்கும் இந்த ஆண்மை குறைபாடுன்றது சமீப காலமாக காண முடிகிறது. அதாவது சமீப காலமாக வந்து இளம் வயதிலேயே 22லேருந்து 25 வயதுக்கு உள்ள இளம் வயது ஆண்கள்கிட்டயே இப்போ வந்து இந்த சர்க்கரை நோய், உடல் பருமன் மற்றும் இந்த இரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர், உப்பு, கிட்னி டிசீஸ் இதுக்காக வந்து மருந்துகள் சாப்பிடக்கூடியதை அருகில் பார்க்க முடிகிறது. மேலும் சிறு வயது குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா அந்த சர்க்கரை நோய், தைராய்டு, 6வது 7வது படிக்கிற பசங்களுக்கு இந்த அவங்களுடைய மூதாதையர்களிடமிருந்து வந்திருக்கிறதுனால அவங்களும் வந்து அந்த சிறு வயசு பையன்களும் அந்த தைராய்டு பிரச்சனை, சர்க்கரை நோய்க்காக மருந்துகள், இன்சுலின் போடுற நிலைமைக்கு இன்றைய காலகட்டம் இருக்கிறது. மேலும் வயது 22 தான் ஆகுது. அவங்க ஒரு எலக்ட்ரானிக் வேலை பார்க்குறாங்க. அந்த திங்ஸ் எல்லாம் தூக்கிட்டு போகணும். அது ஒரு சில கனமான பொருட்களை தூக்கிட்டு போக முடியாமல் அவங்களுக்கு வந்து அதனாலேயே வந்து குடல் இறக்கம், இரண்டு பக்கமும், வலது பக்கமும் இடது பக்கமும் வந்து குடல் இறக்கம் ஏற்பட்டு அதுக்காகவும் வந்து இப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதெல்லாம் பக்கத்தில் பார்க்க முடியுது. இது ஏன் அதனால் பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த வலுவான தசைகள், வலுவான நரம்புகள், வலுவான போன்ஸ் ஸ்ட்ராங்காக இல்லாததுனால இன்றைய காலகட்ட பிள்ளைகள் வந்து ரொம்பவுமே பாதிக்கப்படுறாங்க. அதனால் பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு சத்தான உணவு, பின்னாடி வரக்கூடிய ஆபத்தை நாம் அறிந்து முன்னெச்சரிக்கையாகவே இந்த மாதிரியான நம்ம சத்துள்ள உணவுப் பொருட்கள் மற்றும் மருத்துவ மூலிகைத்தன்மை கொண்ட உணவுப் பொருட்களை கொடுக்கும் பொழுது நாம் பிற்காலத்தில் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நல்ல ஒரு வழியை தருகிறதுங்க.
சரி, இதில் இரண்டாவது விஷயமா பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு அதாவது பெண்களுக்கு வந்து ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கு வழிவகுக்குதுங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹார்மோன்ஸ்னால் அவங்களுக்கு மாதவிடாய் வராமல் போகிறது, இல்லைன்னா தள்ளி தள்ளி போகிறது, இல்லைன்னா முன்னாடியே வர்றது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்னால் அவங்களுக்கு குழந்தைகள் தங்காமல் இருப்பதற்கு, கரு தங்காமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? அவங்களுக்கு எல்லாம் சரியான நேரத்தில் மாதவிடாய் நடப்பதற்கும் அந்த கரு வந்து தங்கி அவங்களுக்கு குழந்தைகள் பிறப்பதற்கும் இது ஒரு நல்ல வழிகாட்டியான மருந்தாக இருக்குதுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலத்தில் வயிறு வலிக்கும் இல்லையா, அந்த வலியை நீக்கிறதுக்கும் மாதவிடாய் வருவதற்கு முன்பாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிகுறிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மார்பகம் வந்து வலிக்கிறது, அதுக்கப்புறம் உடல் வந்து கனமாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, இடுப்பெல்லாம் வலிக்கிறது, அந்த மாதிரி சோர்வை கொடுக்கறது, இதையெல்லாம் நீக்குவதற்கும் ஹார்மோன்ஸை நார்மலாக வைப்பதற்கும் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு பயனுள்ள பொருளாக இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு பாலை சுரப்பதற்கு இது ஒரு நல்ல பொருளாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 45 வயசுக்கு மேலே 50 வயசுக்கு மேலே மாதவிடாய் நின்றுருங்க. அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து அந்த ஹார்மோன்ஸை நார்மலாக வைக்கிறதுக்கு இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு பயனுள்ள ஒரு உணவுப் பொருளாக இருக்குதுங்க. மாதவிடாய் காலத்தில் அதிகமாக உதிரம் போகுது இல்லையா, அதிகமாக ரத்தப்போக்கு இருக்கு இல்லையா, அப்போ நம்ம என்ன பண்ணணுன்னா ஒரு 4 ஸ்பூன் வந்து என்னென்னா இதனுடைய தண்ணீர் விட்டான் கிழங்கனுடைய சாறை எடுத்துக்கணுங்க. அதில் வந்து 2 ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரையோ அல்லது தேனையோ கலந்து நாம் குடிக்கும்போது அந்த அதிகமாக ரத்தம் போகிறது வந்து கம்மியாகுங்க. மேலும் மூணாவதாக என்னென்னா உடல் பலவீனமாக இருக்கிறதுக்கு இந்த பலவீனத்தை போக்கி பலத்தை தரத்துக்கு வந்து இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அதனுடைய தோலை நல்லா சீவி காய வச்சு அதை வந்து பொடி செஞ்சு அதில் 2 கிராம் எடுத்து பசு நெய்யில் கொஞ்சம் கலந்து 2 வேளை காலை சாயங்காலம் மாலை 2 வேளையும் நாம் கொடுக்கும்போது நம்மளுடைய உடல் பலமாக மாறுமாங்க. நாலாவது விஷயமா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு வந்து நுரையீரல் புற்றுநோய்க்கும் தொண்டையில் ஏற்படக்கூடிய புற்றுநோய்க்கும் மற்றும் குடல் புற்றுநோய்க்கும் மார்பக புற்றுநோய்க்கும் எலும்பில் வரக்கூடிய புற்றுநோய்க்கும் இந்த புற்றுநோய் எல்லாம் தடுக்கிறதுக்கூடிய சக்தி வந்து இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குக்கு இருக்குங்க. ஐந்தாவது விஷயமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை இது வந்து பலப்படுத்துதுங்க. அதாவது ரெகுலேட் தி கார்டிசால் லெவல், அந்த கார்டிசால் லெவலை நார்மலாக வச்சு நம்மளுடைய மனநிலையை அமைதியாக வைக்கிது, கோபத்தையும் கம்மி பண்ணுதுங்க. மேலும் promoting the serotonin and GABA neurotransmitter, இது வந்து நம்மளுடைய மூடை வந்து நார்மலாகவும் ரிலாக்ஸாகவும் வைக்கிறதுக்கு உதவுதுங்க. மேலும் இந்த நரம்பு செல்லை வந்து டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கிறதுனால நமக்கு அந்த அல்சைமர், பார்க்கின்சோனிசம் அப்படின்ற நோய்கள் வராமல் தடுக்கப்படுகிறது. மேலும் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு அந்த நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க, நியூரோபதி, டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலிருந்தும் அந்த டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாதம், கை எல்லாம் எரிச்சலாக இருக்கும்.
அவங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து ஒரு மாதிரி பின்னு ஊசி வந்து குத்துற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க வந்து இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கை வந்து இப்போ உணவில் சேர்த்துக்கும் போது, பவுடராக சேர்த்துக்கும் போது அதிலேருந்து ஒரு நிவாரணம் கிடைக்குதுங்க. மேலும் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு மூளையை ஆரோக்கியமாக வைக்குதுங்க. விட்டமின் இ மற்றும் ஃபோலேட் என்ற நியூட்ரிஷன்ஸ் இருப்பதனால இரவு நல்ல உறக்கத்தையும் புத்துணர்ச்சியையும் மன அமைதியையும் தருதுங்க இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு. இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க வந்து அந்த பாலில் வந்து இந்த பொடியை சேர்த்து காலையும் இரவும் இரண்டு வேளையும் அவங்க குடிக்கும் போது இதுலேருந்து ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. அதாவது சர்க்கரை நோயிலிருந்து விடுதலை கிடைக்குங்க. ஆறாவது விஷயமா பார்த்தீங்கன்னா, அதாவது நுரையீரலில் சளி இருக்கிறவங்க, ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்க, அந்த கோழைன்னு சொல்கிற அந்த சளி இருக்கு இல்லைங்களா, அந்த சளியை வந்து வெளியே தள்ளுறதுக்கு இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு ஒரு நல்ல மருத்துவ பொருளாக இருக்குங்க. ஏழாவது விஷயமா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தத்தினால் நமக்கு வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகி அதனால் உடல் எடை குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த உடல் எடை குறைவு இருக்கு இல்லையா, இதை வந்து மறுபடியும் நாம் சமநிலைக்கு கொண்டு வர்றதுக்கு, நம்மளுடைய மசில்ஸை பில்டப் பண்ணுறதுக்கு, நமக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்கறதுக்கு இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு ஒரு நல்ல மருத்துவ பொருளாக இருக்குதுங்க. இது நம்மளுடைய நியூட்ரிஷன், நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அந்த சாப்பாடை வந்து நல்லா ஜீரணிக்க செய்து நமக்கு மறுபடியும் வெயிட் கெயின் ஆகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாக இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு இருக்குங்க. ஆக ஸ்ட்ரெஸ்ஸினால், மன அழுத்தத்தினால் வரக்கூடிய உடல் எடை குறைப்புக்கு, அதை சமநிலைக்கு சரிவர உடல் எடையை மேம்படுத்த இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு ஒரு பயனுள்ள பொருளாக இருக்குங்க. அதாவது எட்டாவது விஷயமா பார்த்தீங்கன்னா, இது வந்து சருமத்தை பராமரிப்பதற்கு, நம்மளுடைய மேனியை வந்து மெருகூட்டுவதற்கு ஒரு பயனுள்ள மருத்துவ பொருளாக இருக்குதுங்க. நம்மளுடைய சருமத்தில் முகப்பரு வராமல் இருக்கிறதுக்கும் மற்றும் கிருமி தாக்கம் ஏற்படாமல் இருப்பதற்கும், கிருமி தாக்கம் ஏற்பட்டால் சிவந்து போய் நம்ம காணப்படும் இல்லையா, அதெல்லாம் ஏற்படாமல் இருப்பதற்கும் மற்றும் இளமையாக இருப்பதற்கும் மற்றும் தளர்ந்த மேனியை, சுருக்கமான மேனியை நல்ல இளமையாக வைப்பதற்கும் மற்றும் ஒரு பக்கம் ஒரு கலராக இருக்கும் சருமம், இன்னொரு பக்கம் ஒரு கலராக இருக்கும், அப்படிலாம் இல்லாமல் கரெக்டான கலர் காம்ப்ளெக்ஷனை கொடுக்கறதுக்கும் மற்றும் ஆரோக்கியமான சருமத்தை கொடுப்பதற்கும் இந்த நம்மளுடைய கலரை அதிகப்படுத்துறதுக்கும் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு ஒரு பயனுள்ள பொருளாக இருக்குங்க. தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம பாலில் சேர்த்துட்டு அதோடு கூட நாட்டு சர்க்கரை இல்லாட்டி தேன் சேர்த்துட்டு நாம் சாப்பிடும்போது நமக்கு ஒரு நல்ல பயன் கிடைக்குதுங்க. மேலும் இது வந்து ஒரு நம்மளுடைய உடலில் உள்ள நச்சு கிருமிகளை எல்லாம் வெளியே தள்ளுறதுல ஒரு முக்கிய பங்காக வகிக்குதுங்க. இதுதாங்க ஒன்பதாவது விஷயம், டீடாக்சிஃபையராக இருக்குதுங்க. இது வந்து நம்மளுடைய நச்சுக்கழிவுகளை வெளியேற்றுவதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதுங்க. பத்தாவது விஷயமா பார்த்திங்கன்னா, நம்மளுடைய காயங்கள், நம்மளுடைய தேகத்தில் ஏற்படக்கூடிய காயங்களை குணப்படுத்துறதுக்கு இது வந்து ஒரு பயனுள்ள மருத்துவ பொருளாக இருக்குங்க. அதாவது வந்து காயம்பட்ட இடத்துல வந்து அந்த பவுட்ரையும் தேங்காய் எண்ணெயும் கலந்து அந்த இடத்துல வைக்கும்போது அந்த காயம் வந்து சரியாகும், புண் வந்து சீக்கிரமாக குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க.
11வது விஷயமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய அஜீரண கோளாறுகள் மற்றும் வயிறு உப்பசம் மற்றும் மலக்கட்டு இவையெல்லாம் சரி செய்வதற்கும் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு ஒரு பயனுள்ள பொருளாக இருக்குங்க. 11வது விஷயமா பார்த்தீங்கன்னா, சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய கல், அந்த கல்லை வந்து வரவிடாமல் பண்ணுதுங்க இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு. ஆக சிறுநீரக கல்லுனால பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கை நாம் எடுத்துக்கும் போது நமக்கு அந்த கல்லிலிருந்து ஒரு நிவாரணம் கிடைக்குதுங்க. மேலும் இது காய்ச்சலுக்கு ஒரு சிறந்த மருத்துவ பொருளாக இருக்குங்க. இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட கூட சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் ஒரு சேர 50 கிராம் எடுத்துக்கணுங்க. அதை வந்து நாம் பொடி செஞ்சு அதிலிருந்து 2 கிராம் எடுத்து அதை வந்து தேனில் நாம் கலந்து சாப்பிடும்போது நமக்கு காய்ச்சல் கம்மியாகும்னு சொல்கிறாங்கங்க. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கனால நம்மளுடைய இதயத்தையும் நன்றாக இயக்குவதற்கு பயனுள்ள உணவுப் பொருளாக இருக்குங்க. பிபியை கண்ட்ரோலாக வைக்குதுங்க இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு. உடல் எடை, அதாவது கெட்ட கொழுப்பை குறைத்து உடல் எடையை நார்மலைஸ் பண்ணுவதற்கும் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு பயனுள்ள பொருளாக இருக்குங்க. இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அந்த பாத எரிச்சல் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த சாறை வந்து அந்த பாதத்தில் தடவும் போது அந்த எரிச்சல் கம்மியாகும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இது ஒரு anti allergy, anti inflammatory, anti oxidants இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குல இருக்குதுங்க. சரி, இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குல உள்ள ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, saponin, flavonoid, alkaloid, sterol, tannins, isofluro mucilage இது எல்லாமே தாங்க இதில் உள்ள ஃபைட்டோ கெமிக்கல்ஸ். இதுதான் நமக்கு வந்து இந்த மாதிரி சருமத்தை, நம்மளுடைய நுரையீரலை, கர்ப்பப்பையை, நம்மளுடைய விந்தகத்தை மற்றும் பிற உறுப்புகளையும், மூளையை, நரம்பு மண்டலத்தை சொல்லிகிட்டே போகலாம். மற்ற பிற உறுப்புகளை பாதுகாப்பதற்கு இந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே ஒரு பயனுள்ள பொருளாக இருக்குதுங்க. சரிங்க, இப்போ ஒரு 100 கிராம் எடையுள்ள அந்த தண்ணீர் விட்டான் கிழங்குல என்ன சத்துக்கள், அதனுடைய மதிப்புகள்னு பார்த்துடலாங்க. அதாவது புரோட்டீன் 2.2 கிராம்லேருந்து 2.47 கிராமும், கார்போஹைட்ரேட் 3.38 கிராமும், நார்ச்சத்து 2.1லேருந்து 2.5 கிராமும், கொழுப்பு 0.11 கிராம்லேருந்து 0.2 கிராமும், விட்டமின் சி 3.7லேருந்து 5.6 மில்லிகிராமும், விட்டமின் இ 1.13 மில்லிகிராமும், விட்டமின் கே 0.0416 மில்லிகிராமும், ஃபோலேட்டுன்ற சத்து வந்து 0.052 மில்லிகிராமும், விட்டமின் B3 0.978 மில்லிகிராமும், விட்டமின் B1 0.143 மில்லிகிராமும், அதே போல் பீட்டா கரோட்டின் அப்படின்ற சத்து வந்து 0.449 மில்லிகிராமும், அதாவது இரும்பு சத்து 1.14 மில்லிகிராம்லேருந்து 2.17 மில்லிகிராமும், கால்சியம் 24லேருந்து 26 மில்லிகிராமும், ஜிங்க்கு 0.54 மில்லிகிராமும், செலினியம் 0.0023 மில்லிகிராமும், மேங்கனீஸு 0.158 மில்லிகிராமும் மற்றும் vitamin A, C, E, K, B1, B2, B3, B4, B5, folate இந்த மாதிரி வைட்டமின்களும் அந்த தண்ணீர் விட்டான் கிழங்குல இருக்குதுங்க. இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குல உள்ள ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்ன பண்ணுதுன்னா இதய நோயை பாதுகாக்குது, புற்றுநோய் வரவிடாமல் பாதுகாக்குது. அதாவது மென்டல் ஹெல்த் வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்குதுங்க. நம்மளுடைய மன அழுத்தம் இல்லாமல் அந்த மனநிலையை ஆரோக்கியமாக வச்சுக்குது. உடல் சூட்டை குறைக்குது, நரம்பு தளர்ச்சியை நீக்குது, சிறுநீரக கல் விடாமல் பாதுகாக்குது. நீங்கள் இதை வந்து ஒரு சூப் ஃபார்மோ இல்லை கஷாயம் ஃபார்மாகவோ இல்லை சமைச்சோ இல்லை ஒரு பொடி பண்ணியோ இந்த விதத்தில் நீங்கள் சாப்பிடும்போது இதனுடைய பலனை நீங்கள் முழுசாக பெற்றுக்கொள்ளலாங்க. இதுதாங்க இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கினுடைய பயன்கள், சத்துக்கள் மற்றும் ஊட்டச்சத்தின் மதிப்புகள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.